Thaiveedu, December 2024. மாற்றுத்திறனாளிகளை அரவணைப்போம். எழுதியவர் சி. நற்குணலிங்கம். வாசிப்பவர் சாம்பவி. உலக சனத்தொகையில் சுமார் 15 வீதமானவர்கள் ஏதோ ஒரு வகையில் உள அல்லது உடல் ரீதியாக பாதிக்கப்பட்டவர்களாக காணப்படுகிறார்கள் என மதிப்பீடுகள் கூறுகின்றன. சமூகத்தின் அனைத்து செயற்பாடுகளிலும் இவர்களுக்கு தடைகள் காணப்படுகின்றன. இவர்கள் எதிர்நோக்கும் இடையூறுகளாக வாழும் இடத்தின் தன்மைகள், அவர்கள் ஏனையவர்களுடன் ஏற்படுத்தும் தொடர்பாடல்கள், சில நாடுகளின் சட்டத்திட்டங்கள், சமூகத்தின் மனோபாவம், பாராபட்சம் போன்றவற்றை குறிப்பிடலாம். இதன் பெறுபேறு யாதெனில் வேலைவாய்ப்பு, உடல் ஆரோக்கியம் மற்றும் சுகாதார கவனிப்பு, போக்குவரத்து, அரசியல், நீதிநிலை ஆகியவற்றில் பாரபட்சப்படுத்தப்படும் நிலையை ஏற்படுத்தியுள்ளது. இத்தடைகள் நீக்கப்பட்டு முழுமையாக இவர்கள் சமுதாயத்துடன் இணைக்கப்பட்டு இவர்களது திறமைகள் வெளிக்கொணரப்பட வேண்டும். இவர்களை உலகத்தின் பங்காளர்களாக மாற்றுவதனால்தான் இவர்களுடன் சேர்ந்து சமூகமும் நாடும் வளர்ச்சி காணும். எமக்கு அல்லது எமது குடும்பத்தில் ஒருவருக்கு இந்நிலை ஏற்படுமாயின் வாழ்நாள் முழுவதும் இன்னொருவரில் தங்கியிருக்க நேரிடும். இந்நிலையினை மாற்றி அறிவுபூர்வமாக சிந்தித்தால் இன்றைய உலக வளர்ச்சியில் மாற்றுத்திறனாளிகள் என்று சொல்வதற்கு யார் இருப்பர்? 1981ஆம் ஆண்டை உலக மாற்றுத்திறனாளிகள் ஆண்டாக ஐக்கிய நாடுகள் அவை பிரகடனம் செய்துள்ளது. உலக நாடுகளில் உள்ள அரசாங்கங்கள் மாற்றுத்திறன் உள்ள மக்களின் வாழ்க்கை நிலையை அபிவிருத்தி செய்வதற்கு வழிவகைகளை செய்ய வேண்டும் என்று ஐநா சபை வேண்டுகோள் விடுத்தது. இதற்கென 1983 முதல் 1992 வரையுள்ள ஒரு தசாப்த காலத்தை மாற்றுத்திறனாளிகளின் விருத்தி செயற்பாடுகளுக்காக ஒதுக்கி ஐநா சபை பணிகளை செய்தது. இந்த தசாப்தம் முடிவுக்கு வரவிருக்கும் நிலையில் 1992ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 14ஆம் திகதியன்று ஐநா பொதுச்சபையில் எடுக்கப்பட்ட தீர்மானத்துக்கு அமைய டிசம்பர் மாதம் 3ஆம் திகதியை சர்வதேச மாற்றுத்திறனாளிகள் நாளாக பிரகடனம் செய்தது.
உலக மக்கள் அனைவரும் மாற்றுத்திறனாளிகளின் பிரச்சினைகளை புரிந்து கொள்வதுடன் அவர்களுக்கு மேன்மையும் உரிமைகளும் வழங்கப்பட வேண்டும் என்ற நோக்கில் இந்நாள் அனுசரிக்கப்படுகின்றது. பொதுவாக இந்நாளில் தன்னார்வலர்கள் பல முன்னெடுப்புகளை செய்கின்றனர். பல நாடுகள், அரசு நிறுவனங்கள் மற்றும் அரசு சார்பற்ற தொண்டு நிறுவனங்கள் மாற்றுத்திறனாளிகளின் நிலையை உயர்த்துவதற்கான செயற்திட்டங்களை தீட்டி அவர்களின் முயற்சிகளுக்கு உறுதுணை புரிகின்றன. அத்துடன் மாற்றுத்திறனாளிகளின் நிலை உயர சிறப்பு கருத்தரங்குகள், பயிற்சிகள் மற்றும் விழிப்புணர்வு முகாம்கள், பிரச்சாரங்கள், ஊடகங்கள் வழியாக விழிப்புணர்வு செயற்பாடுகள் என சமூகத்தில் சம உரிமைகளுடன் ஒவ்வொரு துறையிலும் இவர்கள் சிறந்து விளங்க முயற்சிகள் தொடர்ந்தும் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இவர்கள் வாழ்க்கையில் எல்லோரையும் போல உரிமைகள் அனைத்தையும் பெற வைப்பது ஒரு சமுதாய கடமையாகும். ஆனால் எல்லா இடங்களிலும் இவர்கள் முறையாக அணுகப்படுவதில்லை. இது வேதனைக்குரிய விடயமாகும். உலகில் வாழுகின்ற மாற்றுத்திறனாளிகள் ஏனைய மனிதர்களைப் போல் சக உரிமைகளும் பெற்று கௌரவமாக வாழ வேண்டும் என்ற உயரிய நோக்கோடு ஐநா சபை 1975ஆம் ஆண்டு இவர்களுக்கான உரிமைகளை பிரகடனம் செய்தது. உலகில் வாழ்கின்ற அனைத்து மாற்றுத்திறனாளிகளும் இவ்வுரிமைகளுக்கு உரித்துடையவர்கள். ஆரம்பத்தில் ஐநாவின் பிரகடனத்தில் இத்தினத்தை International Day of Disabled Person என்றே குறிப்பிட்டிருந்தது. எனினும் இது 2007 டிசம்பர் 18ஆம் திகதியன்று International Day of Persons with Disabilities என மாற்றப்பட்டது. ஏனெனில் அறிவியல் வளர்ச்சி காரணமாக மக்களின் வாழ்க்கை தரமும் வாழ்வின் துணை கருவிகளும் முன்னேற்றம் பெற்றன. இதனால் இந்நிலையில் உள்ள மக்களும் ஏனையவர்களைப் போல சகல விடயங்களையும் செய்யக்கூடிய நிலைக்கு வந்தமையாகும். டிசேபிள் என்ற பதம் நிரந்தரமாக இயலாத்தன்மையை குறிப்பதாகும். ஆனால் இது வெல்லப்படக்கூடிய ஒன்று என உணரப்பட்ட போது இந்த பதத்தை மாற்ற வேண்டிய தேவை ஏற்பட்டது. டிசேபிலிட்டி என்பது குறிப்பிட்ட சில விடயங்களை செய்வதற்கு பயிற்சியின்மை என்ற கருத்தை ஏற்படுத்தியது. விசேட தேவையுடையோர், மாற்றுத்திறனாளிகள், வலுவளரினர் போன்ற பதங்களை பயன்படுத்துவது தொடர்பான வாத பிரதிவாதங்கள் இன்றும் இடம்பெற்று வருகின்றன.
பதங்கள் பொருத்தமாக இடப்பட்டாலும் அவர்களுக்கான வசதி வாய்ப்புகள் முழுமையாக கிடைக்கவில்லை என்பது வருந்தத்தக்கது. இணையதளங்களை வடிவமைக்கும் போது வலுவளரினரும் அணுகும் விதத்தில் W3C World Wide Web Consortium வகுத்துள்ள வழிமுறைகளை பின்பற்றி அமைக்க வேண்டும். வலுவளரினர் உரிமைச் சட்டம் ஐநாவின் மாற்றுத்திறனாளிகள் உடன்படிக்கையில் சாலைகளில் ஆடியோ சிக்னல் வைக்கப்பட வேண்டும் என கூறப்பட்டுள்ளது. ஆனால் பெரும்பாலான பகுதிகளில் அவை உள்ளனவா? பொது இடங்களில் எங்கும் பிரெயில்ஸ் முறையில் அறிவிப்பு பலகைகள் எழுதப்பட்டுள்ளதா? விதிவிலக்காக சில இடங்களில் இருந்தாலும் அவை எங்கு இருக்கிறது என்பது தெரியாதுள்ளது. என்ன மாதிரியான உடல் குறைபாட்டிற்கு என்ன தேவை இருக்கிறது என்பதும் இன்னும் சரியாக புரிந்து கொள்ளப்படவில்லை. புத்தகங்கள், இணைய சேவைகள் ஸ்கிரீன் ரீடிங் வடிவில் எங்கும் இருக்கின்றதா? எழுத்துருக்கள் யுனிகோட்டில் முழுமையாக இருக்க வேண்டும். ஆடியோ வடிவிலும் எல்லாவற்றையும் உருவாக்க வேண்டும். மேலும் தேர்வுகளின் போது கணினியிலேயே தேர்வெழுதும் விதத்தில் ஸ்கிரீன் ரீடிங் மென்பொருள் இருக்க வேண்டும். ஏனெனில் கண் பார்வை குறைந்த மாற்றுத்திறனாளிகள் தேர்வு எழுதுவதற்காக ஏற்பாடு செய்த ஸ்கைரைப்புக்கு திடீரென வர முடியாத சூழல் ஏற்படலாம். மேலும் கடைகள் மற்றும் காரியாலயங்களுக்கு இவர்கள் உட்செல்ல முடியாதுள்ளது. எனவே கட்டடத்திற்கு உரிமம் அளிக்கும் போது மாற்றுத்திறனாளிகள் அதனை அணுகும் விதத்தில் இருக்கிறதா என்பதை பார்த்து அளிக்க வேண்டும். இந்த விஷயத்தில் எந்த அளவுக்கு சமூகம் முதிர்ச்சி அடைந்திருக்கிறது என்பதையும் பார்க்க வேண்டும். வங்கி கணக்கு தொடங்குதல், ATM card வழங்குதல் உள்ளிட்ட சேவைகளை பார்வை குன்றிய மாற்றுத்திறனாளிகளால் முழுமையாக பெற முடியாத சூழலே காணப்படுகின்றது. மாற்றுத்திறனாளிகளும் உயர்ந்த வாழ்க்கையை பெற வேண்டும் என்பது நம் எண்ணம். அவர்களும் மரியாதையுடனும் கண்ணியத்துடனும் வாழும் அத்தனை உரிமைகளையும் பெற்றவர்கள். மாற்றுத்திறனாளிகளுக்கு சம வாய்ப்புகளையும் அவர்களின் நல வாழ்வுக்கான உரிமையையும் வழங்க வேண்டும். மாற்றுத்திறனாளிகள் ஒற்றுமையுடன் சேர்ந்து வாழ வேண்டும். அரசியல் ரீதியாகவும் சமூக, பொருளாதார மற்றும் கலாசார ரீதியாகவும் அவர்கள் வாழ்வின் ஒவ்வொரு இடத்திலும் ஒன்றிணைந்து செயற்பட வேண்டும் என்பது முக்கியமான ஒன்று. இந்த நாளில் அவர்களின் நலன் மதிக்கப்பட வேண்டும்.
இவர்கள் மீது நாம் எவ்வளவு விழிப்புணர்வு கொள்கிறோமோ அந்த அளவுக்கு இவர்களிடத்தில் நாம் மாற்றத்தையும் காண வேண்டும். இவர்கள் மாற்றுத்திறனாளிகளா? அல்ல. இவர்கள் நம்பிக்கையோடு வாழும் மாற்றுத்திறனாளிகள், உலகை மாற்றமடைய செய்யும் திறனாளிகள். ஒவ்வொரு வருடமும் இவர்களுக்கான நாள் கொண்டாடப்படும் போதும் அந்த ஆண்டுக்கான கருப்பொருளும் வெளியிடப்படும். அந்த வகையில் 2022ஆம் ஆண்டுக்கான கருப்பொருளாக அனைவரையும் உள்ளடக்கிய வளர்ச்சியை நோக்கிய தீர்வுகள், அணுகக்கூடிய மற்றும் சமமான உலகத்தை படைப்பதில் புதுமையின் பங்கு என்பதே ஆகும். 2023ஆம் ஆண்டுக்கான கருப்பொருள் நீடித்த வளர்ச்சியை மற்றும் இலக்குகளை அடைய மாற்றுத்திறனாளிகள் மக்களுடன் இணைந்து அவர்களுடன் செயலாற்றி அதை அடைய வேண்டும் என்பதாகும். 2024ஆம் ஆண்டுக்கான கருப்பொருள் எல்லோரையும் உள்ளடக்கிய உறுதியான எதிர்காலத்துக்காக மாற்றுத்திறனாளிகளின் தலைமைத்துவ பண்பை வளர்த்தல் என்பதாகும். மாற்றுத்திறனாளிகள் மாறுபட்ட திறமை கொண்டு நவீன காலத்தில் மறுரூபம் எடுத்து செயற்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் தடைகளை உடைத்து தங்கள் தடங்களை பதித்து வருகிறார்கள். எடுத்து வைக்கும் காலடிகள் இமாலய சாதனைகளை நோக்கியே இருக்கின்றது. இவர்களும் மகத்துவமுள்ள சாதனையாளர்களே. எடுத்துக்காட்டாக இளம் வயதில் ஏற்பட்ட மர்ம காய்ச்சலால் பார்வை, பேச்சு, கேட்கும் திறன் அனைத்தையும் இழந்தவர் ஹெலன் கெல்லர். பேச்சு மற்றும் கேட்கும் திறன் இழந்தவர்களில் முதன் முதல் இளங்கலை பட்டம் பெற்றவர் இவர்தான். இவர் பிறந்த தினமான ஜூன் 27 அமெரிக்காவில் ஹெலன் கெல்லர் தினமாக கொண்டாடப்படுகிறது. ஸ்டீபன் ஹாக்கிங் 1942 பிறந்த இவர் 21வது வயதில் தசையூட்டமற்ற பக்க மரபு நோயால் நரம்பணுக்களின் குறைபாட்டால் தசைகள் ஊட்டம் பெறாமல் உடல் குறைவுறும் நோயால் பாதிக்கப்பட்ட இவருக்கு கை கால்கள் முழுமையாக செயலிழந்தன. சார்பியல் மற்றும் குவாண்டம் ஈர்ப்பில் அரிய கண்டுபிடிப்புகளை நிகழ்த்தியவர். வேற்று கிரகவாசிகளை பற்றிய ஆராய்ச்சிகளை செய்தவர். கேட்கும் திறனை முழுமையாக இழந்திருந்த பீத்தோவன் இசை உலகின் பிதாமகனாய் கருதப்பட்டார். அமெரிக்க நாட்டைச் சேர்ந்த மர்லா ருன்யான் பார்வையற்றவர். மாற்றுத்திறனாளிகளுக்கான 5000 மீட்டர் ஓட்டத்தில் 3 முறை உலக சாம்பியன் பட்டம் வென்றவர். இவர்கள் மட்டுமல்ல, இவர்களைப் போல் பலரும் சோதனைகளை சாதனைகளாக மாற்றியுள்ளனர், மாற்றி வருகின்றனர்.
அவர்களின் மனநிலையை பாருங்கள். ஒரு கை போனால் மறுகையுண்டு, மறுகையும் போனால்தான் என்ன, இன்னும் ஒரு கையுண்டு. அது உறுதியான கை, உற்சாகத்தின் கை. அது நாம் நம்பும் கை, அதுதான் நம்பிக்கை. நம்பிக்கையுடன் தான் அவர்கள் சாதிக்கிறார்கள், சாதித்து கொண்டிருக்கிறார்கள். சாதாரண கண்ணால் பார்த்தால் அவர்கள் குறையுடையவர்கள், மாற்றுத்திறனாளிகள். சற்று உற்று பார்த்தால் இவர்கள் சமூகத்தின் உறுதியான சிற்பங்கள். அவர்களை முதுகில் தட்டி முன்னேற்றுங்கள் என்று ஊக்குவிப்போம். கண் பார்வையற்றோருக்கு விழிகளாய் இருப்போம். காது கேளாதோருக்கு செவிகளாய் இருப்போம். மொத்தத்தில் உதாசீனப்படுத்தாமல் உற்சாகப்படுத்தி அரவணைப்போம்.